எண்ணெய்க்கு ஈடாக எண்ணெய், அமெரிக்காவை டபாய்க்கும் இந்திய நிறுவனங்கள். உலகளவில் அதிக கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதில் இரண்டாம் இடத்தில் இந்தியா உள்ளது. இந்தியாவின் நயாரா எனர்ஜி என்கிற பெட்ரோலிய நிறுவனம் உலகின் மிகவும் சிக்கலான சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றாகவும் இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையமாகவும் விளங்குகிறது. இது குஜராத் மாநிலம் கட்ச் வளைகுடா அருகே தனது பிரம்மாண்ட ஆலையை அமைத்துள்ளது. ஒரு நாளைக்கு 4,05,000 பீப்பாய் எண்ணெயை சுத்திகரித்து வருகிறது. கச்சா எண்ணெயை சுத்திகரித்து பல்வேறு வகைகளில் உயர்தர பெட்ரோலிய பொருட்களை வழங்கும் இந்நிறுவனம் தனது கச்சா எண்ணெய் தேவைக்காக உலகின் பல மூலைகளிலிருந்தும் கொள்முதல் செய்து வருகிறது. சமீபத்தில் இந்நிறுவனம் லத்தீன் அமெரிக்காவில் அமெரிக்காவின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ள நாடான Venezuela நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் பெற தொடங்கியுள்ளது. இங்கு America தனது டாலரில் கச்சா எண்ணெய் வாங்கும் சில நாடுகளுக்கு சிலவித தடைகள் விதித்துள்ளது. குறிப்பாக Russia வின் நட்பு நாடுகளின் மேல் இந்த பாரபட்சங்களை காட்டி வருகிறது. இந்நிலையில் ரஷ்ய நிறுவனமான ரோஸ் நெப்டை ஒரு இடைத்தரகராக பயன்படுத்தி Venezuela விடம் எண்ணெய் வாங்கும் நயாரா எனர்ஜி நிறுவனம் மீதும் சென்ற ஜனவரியிலிருந்து America தடைகள் பாய்ந்துள்ளது. Venezuela வின் எண்ணெய் வர்த்தக நிறுவனமான PDVSA மற்றும் அதன் யூனிட்டுகளிலிருந்து எண்ணெய் விற்பனைக்கான அமெரிக்க டாலர் பரிவர்த்தனைகளை ஜனவரி மாதம் America தடை செய்தது. இது Venezuela வின் பணப்புழக்கத்தை குறைக்கும் நடவடிக்கை என்று அமெரிக்க அரசு கூறினாலும் உண்மையில் இந்நடவடிக்கை அந்நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மீதான அழுத்தத்தை அதிகரிக்கும் நோக்கம் கொண்டது என செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தடைகள் காரணமாக Venezuela எண்ணெய்க்கான எந்த ஒரு பரிவர்த்தனையையும் மேற்கொள்வதில் வங்கிகளுக்கு பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. இந்த தடைகளிலிருந்து தப்புவதற்காக நயாரா எனர்ஜி நிறுவனம் பணத்திற்கு பதிலாக எண்ணெயை செலுத்துகிறது என்று ஆதாரங்களுடன் செய்திகள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் Venezuela மீதான பொருளாதார தடைகளை America மேலும் கடுமையாக்கியது. America அல்லாத நிறுவனங்கள் நிக்கோலஸ் மதுரோவின் அரசாங்கத்திற்கு பொருளாதார உதவி செய்தால் தடைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று அச்சுறுத்தியது. அதே சமயம் Venezuela விடம் எண்ணெய் வாங்கும் America அல்லாத வெளிநாட்டு நிறுவனங்கள் Venezuela வின் கருவூலத்திற்கு நேரடியாக பணம் வழங்காமல் Venezuela வுக்கு அளித்த கடன்களை அடைக்கலாம் என்றும் அதற்கு ஈடாக எண்ணெய் வாங்கிக் கொண்டால் அது தடையை மீறுவது ஆகாது என்று America தடையை தளர்த்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க தடையை மீறாத வகையில் எண்ணெய்க்கு எண்ணெய் என்ற பண்டமாற்று முறையில் இந்திய நிறுவனமான நயாரா எனர்ஜி எண்ணெய் கொள்முதல் செய்வதாக செய்திகள் கூறுகின்றன. அதன்படி நயாரா எனர்ஜி உற்பத்தி செய்யும் தரப்பட்டுள்ள சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் வகைகளை Venezuela கடனாக பெற்றுக்கொண்டு அதை அடைக்கும் வகையில் கச்சா எண்ணெயை அளிக்கிறது. இந்தியாவிடமிருந்து பெறும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் வகைகளை Venezuela வின் கச்சா எண்ணெய் நிறுவனம் பெற்றுக்கொண்டு அதை மறு ஏற்றுமதி செய்து நல்ல பணம் பார்க்கிறது. பொதுவாக நயாரா எனர்ஜி மற்றும் ரிலையன்ஸ் நிறுவனம் உற்பத்தி செய்யும் இந்த எண்ணெய் வகைகளுக்கு ஐரோப்பா மற்றும் சில நாடுகளிலும் தென் அமெரிக்க நாடுகளிலும் நல்ல கிராக்கி உள்ளது. எனவே அமெரிக்க தடையையும் மீறாமல் அதே சமயம் நேரடியாக அமெரிக்க டாலரில் பணம் அளிக்காமல் இந்திய நிறுவனம் எண்ணெய் வாங்கும் உக்தியை பின்பற்றுவதாக ராய்டர்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் இதுகுறித்த கேள்விகளுக்கு Russia வின் ரோஸ்நெப்ட், நயாரா எனர்ஜி மற்றும் Venezuela வின் எண்ணெய் நிறுவனம் இதுவரை பதில் கூறவில்லை. கச்சா எரிபொருளுக்கான இந்த பரிமாற்றம் பொருளாதார தடைகளின் காரணமாக ஏற்பட்ட சிக்கல்களால் உருவாகும் ஒரு சுற்று வழியாகும். இதுபோன்ற தடைகளை தாண்டுவதற்கான உக்திகள் பலதரப்பட்டதாகவே உள்ளது. இந்நிலையில் 4 மாதத்திற்கு பிறகு இப்போது மற்றொரு இந்திய சுத்திகரிப்பு நிறுவனமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அடுத்த வாரம் முதல் Venezuela எண்ணெயை நேரடியாக இதே பாணியில் கொள்முதல் செய்ய உள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. America பொருளாதார தடைகளை மீறாமல் அதே சமயம் America வால் அனுமதிக்கப்பட்ட எரிபொருட்களை Venezuela எண்ணெய் நிறுவனத்திற்கு வழங்கி அதன் மூலம் கச்சா எண்ணெயை பெற ரிலையன்ஸ் முடிவு செய்துள்ளது. நயாரா மற்றும் ரிலையன்ஸ் இரு நிறுவனங்களும் PDVSA எனப்படும் Venezuela எண்ணெய் நிறுவனத்தின் நீண்டகால வாடிக்கையாளர்கள் ஆவர். இவ்வாறு இந்திய நிறுவனங்கள் Venezuela எண்ணெயை வாங்குவதற்கு காரணம் அந்நாட்டின் எண்ணெய் அதிக புளிப்பு மற்றும் அடர்த்தியான வகை எண்ணெய் ஆகும். இதன் மூலம் இந்நிறுவனங்கள் தரமான சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் மற்றும் துணைப் பொருட்களை உருவாக்கி அதிக ஆதாயத்தை பெறுகின்றன. அதனால்தான் America வின் தடைகள் பல Venezuela மீது அவ்வப்போது விதிக்கப்பட்டாலும் அவற்றை எதிர்கொண்டு குறுக்கு வழிகளில் இந்நிறுவனங்கள் கடந்த 20 ஆண்டுகளாக எண்ணெய் பெற்று வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையிலும் இந்தியாவின் நயாரா நிறுவனம் கடந்த ஆண்டு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் Venezuela கச்சா எண்ணெய் கொள்முதலை இரட்டிப்பாக்கியது என்றும் அதே சமயம் ரிலையன்ஸ் நிறுவனம் 18% வரை தனது எண்ணெய் கொள்முதலை அதிகரித்துள்ளதாக ராய்டர்ஸ் நிறுவனம் புள்ளி விவரங்களுடன் தெரிவித்துள்ளது.